உடைந்த போது ஒளி வந்தது. அந்த தேசத்தை தழுவி சிறிய வார்த்தை சுதந்திரம் எனும் பெரும் கனவாக நம் இதயத்தில் பூத்தது. போராடிய ஒவ்வொருவரும் ஹீரோ, நம் வாழ்வில் அங்கமாக மாறிவிட்டனர். வெற்றியின் சின்னம் கொண்டாடுவோம் இந்திய மண்ணின் மக்களோடு சேர்ந்து. இருட்டின் சிம்மாசனம் உடைந்த போது ஒளி வந்தது. நம் தேசத்தை தழுவி சிறிய வார்த்தை சுதந்திரம் எனும் பெரும் கனவாக நம் இதயத்தில் பூத்தது. போராடிய ஒவ்வொருவரும் ஹீரோ, நம் வாழ்வின் அங்கமாக மாறிவிட்டனர். வெற்றியின் சின்னம் கொண்டாடுவோம் இந்திய மண்ணின் மக்களோடு சேர்ந்து. இந்தியாவின் சுதந்திரம் ஒரு வேளை ஒரு கனவாக தோன்றினாலும் அந்த கனவு நிஜமாகி உலகை கவர்ந்தது. அந்த கனவை நாம் பாராட்டும் சில வரிகள். கனவுகள் பல நம் மனதில் ஓங்கி வெளிச்சம் போல் வெளிச்சம் வீசின. ஆசை கம்பி முறுக்கி நிற்கும் நாடு, அதில் நம் சுதந்திரம் சிறப்பான கவிதை. உறுதியாக போராடி வந்த மக்கள் தனது உயிரை தியாகம் செய்தனர். நாம் இன்று வணங்கும் அந்த பெருமை என்றும் வாழும். தாயின் அருள் போல நம் தேசமும் நம்மை செழிக்க வைக்கும். தாய் மண்ணின் தூய மனம் சுவாசத்தில் எப்பொழுதும் நிறைந்தது. அடிமை காலத்தை மீறி புதுசாகி போன சுதந்திரம் உலகின் ஒளியாக இந்தியா இன்று பிரகாசம். விரும்பும் ஒவ்வொரு குடிமகனும் தாயாக வாழும் இந்தியா களஞ்சியம். கனவுகள் பல நம் மனதில் ஓங்கி வெளிச்சம் போல வெளிச்சம் வீசின. ஆசை கம்பி முறுக்கி நிற்கும் நாடு, அதில் நம் சுதந்திரம் சிறப்பான கவிதை. உறுதியாக போராடி வந்த மக்கள் தனது உயிரை தியாகம் செய்தனர். நாம் இன்று வணங்கும் அந்த பெருமை என்றும் வாழும். தாயின் அருள் போல நம் தேசமும் நம்மை செழிக்க வைக்கும். தாய் மண்ணின் தூய மனம் சுவாசத்தில் எப்பொழுதும் நிறைந்தது. அடிமை காலத்தை மீறி புதுசாகி போன சுதந்திரம் உலகின் ஒளியாக இந்தியா இன்று பிரகாசம். விரும்பும் ஒவ்வொரு குடிமகனும் தாயாக வாழும் இந்திய களஞ்சியம். நீங்க கேட்டுட்டு இருப்பது இணையதள வானொலி முகில்மதி நிலவை மறைக்கும் மேகம்.